சோழவரம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் விச்சூர் ஊராட்சியில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி தெருமுனை கூட்டம் சோழவரம் வடக்கு ஒன்றிய செயலாளர் நா. செல்வசேகரன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் சோழவரம் வடக்கு ஒன்றியம் விச்சூர் ஊராட்சியில் பாகம் எண் முன்னூற்றி ஒன்பது முன்னூற்றி பத்தில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற தலைப்பில் தெருமுனை கூட்டம் சோழவரம் வடக்கு ஒன்றிய செயலாளர் வழுதிகை நா. செல்வசேகரன் ஏற்பாட்டில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் வல்லூர் எம் எஸ் கே ரமேஷ்ராஜ் தலைமையில் நடைபெற்றது. இந்த தெருமுனை கூட்டத்தில் தலைமை கழக பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் திமுக ஆட்சியில் கடந்த நான்கரை ஆண்டுகளில் மேற்கொள்ளப்பட்ட விடியல் பேருந்து பயண திட்டம், மகளிர் உரிமை திட்டம், நான் முதல்வன், புதுமை பெண் உட்பட பல்வேறு மக்கள் நலத்திட்டங்கள் குறித்து எடுத்துரைக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் மாவட்ட அவைத்தலைவர் பகலவன் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய கழக நிர்வாகிகள், கிளை கழக செயலாளர்கள், மாவட்ட அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், மகளிர் அணி நிர்வாகிகள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
அதே போன்று நீங்க பார்த்திருப்பீங்க, பத்து தொகுதி சேர்ந்து எண்பதாயிரம் பேருக்கு பட்டா வழங்கியிருக்கிறார். நம்முடைய இதே டிஸ்ட்ரிக்டில் நம்முடைய பஞ்சாயத்தில் ஒன்று தானே, பஞ்சாயத்தில் வந்து பெரிய ஒரு மாபெரும் கூட்டம் அரசு விழாவா எடுத்து நம்முடைய தமிழகத்தினுடைய முதல்வர் அங்கே வந்து இந்த பகுதி மக்கள் எல்லாம் இந்த இந்த வில்லேஜ் கூட வந்தாங்க, விச்சூர் வந்தாங்க. அது போன்று இப்போ இந்த பத்து தொகுதியில் இருக்கின்ற மக்கள் எல்லோரும் வந்து அங்கே பயன்பெற்றிருக்காங்க. கொஞ்சம் எண்ணி பாருங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி என்ன செய்தது, ஆனால் அதிமுகவுடைய அரசு என்ன செய்தது என்பதை கொஞ்சம் சிந்தித்து நீங்கள் செயல்பட வேண்டும் என்பதை நாங்கள் தெரிவிக்க விரும்புகின்றோம். ஆகவே நீங்கள் புரிந்து கொண்டு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் ஒட்டுமொத்தமாக நம்முடைய விச்சூர் பஞ்சாயத்தில் இருக்கின்ற கழகத்தினுடைய நண்பர்களும் சரி பொதுமக்களும் சரி ஒன்றாக இணைந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளரை ஆதரித்து உதயசூரியன் சின்னத்துக்கு வாக்களிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கிடைக்கவில்லையா? கணவனால் வாங்கி கொடுக்க முடியவில்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா. மாதம் ஆயிரம் வீதம் மூன்று மாதம் மூவாயிரம் தருகிறேன். சத்தாக சாப்பிட்டு முத்தாக பெத்து போடு. பெத்து போட்ட பிள்ளைக்கு பால் சுரக்கவில்லையா? கணவனால் சத்தான உணவு வாங்கி கொடுக்க முடியவில்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா. மீண்டும் ஆயிரம் வீதம் மூன்று மாதம் மூவாயிரம் தருகிறேன். பெத்து போட்ட பிள்ளை பள்ளிக்கு போக வேண்டுமா? ஸ்கூல் ஃபீஸ் கட்ட உன்னிடம் பணம் இல்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா. School fees free, uniform free, புத்தகம் ஃப்ரீ, புத்தகம் போடுகின்ற பையும் ஃப்ரீ, அவன் பஸ்ஸிலே போவதற்கு பஸ் பாஸும் ஃப்ரீ.
பள்ளிக்கு போன பிள்ளை சவலையாக இருக்கிறானா? அவனுக்கு சத்தான உணவு கிடைக்கவில்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா. சத்துணவில் வாரம் ஐந்து முட்டை தருகிறேன். அவன் முட்டை சாப்பிட மாட்டானா? அவனுக்கு வாழைப்பழம் தருகிறேன். அவன் படித்தானா? டென்த்து முடித்தானா? ப்ளஸ் ஒன் போனானா? அவன் சைக்கிள் ஓட்டுவானா? வாங்கி கொடுக்க உன்னிடம் காசு இல்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா. இலவசமாய் சைக்கிள் தருகிறேன். சைக்கிள் ஓட்டினானா? ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ முடித்தானா? கல்லூரிக்கு போக வேண்டுமா? அவன்தான் வீட்டில் முதல் கிராஜுவேட்டா? காலேஜுக்கு ஃபீஸ் கட்ட உன்னிடம் பணம் இல்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா. காலேஜ் ஃபீஸும் ஃப்ரீ. அவனும் காதலித்தானா? அவனுக்கும் கல்யாணம் நடந்ததா? அவனும் பிள்ளை பெற்றானா? இப்படியே இருந்து பெத்து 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 வயதாகி போனாயா? நீயும் கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா. மாதம் எழுநூற்றம்பது ரூபாய் பென்ஷன் தருகிறேன். பேரனை பார், பேத்தியை பார். ஐம்பத்தெட்டு வயதாகி போனதா? இலவசமாய் பஸ் பாஸ் தருகிறேன். ஊரை சுற்றி பார். காலம் கெட்டு போனதா? நீ சிக்காகி போனாயா? ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டுமா? ஆட்டோவிற்கு பணம் இல்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் விட்ட ஒன் not eight ஆம்புலன்ஸை கூப்பிடு. இலவசமாய் ஆஸ்பத்திரிக்கு போ. வைத்தியன் பணம் கேட்கிறானா? உன்னிடம் காசு இல்லையா? தாத்தா நான் கொடுத்த கலைஞர் காப்பீட்டு அட்டையை காட்டு. ஒரு லட்சம் ஃப்ரீ. வைத்தியம் பார், வீட்டுக்கு வா. காலம் கெட்டு போனதா? நீ செத்து போனாயா? உன் பிணத்தை தூக்க நான்கு பேர் இல்லையா? தன்மானம் தடுக்கிறதா? தாத்தா நான் போட்ட சட்டம் மார்ச்சரி வேணும் ஃப்ரீ. கொண்டு வந்தாயா? பார்த்தாயா? அழுதாயா? ஈ மொய்க்கிறதா? கஷ்டமாக இருக்கிறதா? கவலைப்படாதே தாத்தா, நான் போட்ட சட்டம் ஃப்ரீசர் பாக்ஸும் ஃப்ரீ. பார்த்தாயா? அழுதாயா? சுடுகாடு போனாயா? கொளுத்த வேண்டுமா? புதைக்க வேண்டுமா? தாத்தா நான் போட்ட சட்டம் கொளுத்துவதும் ஃப்ரீ, புதைப்பதும் ஃப்ரீ. வீட்டுக்கு வந்தாயா? டெத் சர்டிஃபிகேட் வேண்டுமா? தாத்தா நான் போட்ட சட்டம் டெத் சர்டிஃபிகேட்டும் ஃப்ரீ, பர்த் சர்டிஃபிகேட்டும் ஃப்ரீ. இப்படி கருவறை முதல் கல்லறை வரை இலவசங்களை வாரி வழங்கிய இந்தியாவில் ஒரே முதல்வர் முத்தமிழ் அறிஞர் எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞர்.